முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவுல நாம் இந்த மாதத்தில், அதாவது புரட்டாசி மாதத்திற்கான விருச்சிக ராசிக்கான முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ள போகிறோம். உங்களுடைய ராசி விருச்சிகம் என்றால் அதனின் பலன்களை தெரிந்து கொள்வதற்கு வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் ஒன்று செய்து விடுங்கள். விருச்சிக ராசி நேயர்களை, விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களை, நீங்கள் செய்யும் செயல்களில் தெளிவும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதமானது மிகவும் அதிர்ஷ்டமான மாதமாக அமைய இருக்கிறது. சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் உங்களுடைய நிலையை உயர்த்தி காணப்பட இருக்கிறார். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, நீண்ட நாட்களாக நீங்கள் கண்டு வந்த அனைத்து கனவுகளையும் இந்த மாதத்தில் அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியில் முடிய போகிறது. இதனால் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருக்க போகிறீர்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய திறமைக்கு ஏற்ப நல்ல ஒரு பலன் கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய செல்வாக்கும் அதிகரித்து காணப்பட இருக்கிறது. இந்த மாதத்தில் நீங்கள் இத்தனை நாட்களாக எதிர்பார்த்திருந்த அனைத்துமே பூர்த்தியாக இருக்கிறது. நீங்கள் ஏதாவது ஒரு சுய தொழில் செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அடுத்து அடுத்து உங்களுக்கு அதில் தடைகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த தடைகள் அனைத்தும் இந்த மாதத்திலிருந்து விலக ஆரம்பிக்க போகிறது. உங்களுடைய தொழிலில் வருமானம் அதிகரித்து காணப்பட இருக்கிறது. அதாவது விருச்சிக ராசியில் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சகோதரர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் அமையக்கூடும். அரசியல்வாதிகளின் நிலையானது சற்று உயர்ந்து காணப்பட இருக்கிறது. இந்த மாதத்தில் ஒரு சிலருக்கு புதிய புதிய பொறுப்பு பதவியெல்லாம் கிடைக்க போகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்த உங்களுடைய இடமாற்றமானது இந்த மாதத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிகம் உண்டு. அதாவது உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் பதவி உயர்வு வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருப்பீர்கள். அதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு முடிந்தே தீரும். நீண்ட நாட்களாக திருமணம் ஆக, அதாவது திருமணம் ஆக வேண்டும் என்பதற்காக வரன்களை நீங்கள் தேடிக்கொண்டு இருப்பீர்கள். அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு அமைந்திருக்காது. ஆனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரன் கிடைக்க இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதிய புதிய ஒப்பந்தம், வீடு வாங்குறதோ சரி, காடு வாங்குறதோ சரி, ஏதாவது ஒண்ணு நீங்க புதிய ஒப்பந்தம் இந்த மாதத்தில் நிறைவேறும். நீங்கள் இடம் வாங்கும் இத்தனை நாட்களாக பல நாட்களாக நீங்க கனவுல கண்டுகிட்டே இருந்திருப்பீங்க, ஒரு இடம் வாங்கிடணும் வாழ்க்கையில. அது இந்த மாதத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது.
வீடு கட்டணும், லேண்ட் வாங்கணும், ஏதாவது ஒரு விஷயத்துக்காண்டி நீங்க பேங்க்ல போய் லோன் கேட்டு இருப்பீங்க. அப்ப தரமாட்டேன் ஏதாவது சொல்லி தள்ளி போட்டிருப்பாங்க. ஆனா இப்போ இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் நீங்க உங்களுக்கு தேவையான லோனை நீங்க போய் உங்களுடைய வங்கியில கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதத்துல கிடைக்கும். கலைஞர்களுக்கு முன்னேற்றமான காலமாக இது அமைய போகிறது. கணவன் மனைவிக்குள் இத்தனை நாட்களாக இருந்த சண்டை சச்சரவு எல்லாமே நீங்கி ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியுடன் இருக்க போகிறீர்கள். சுக்கிர பகவானின் சஞ்சார நிலையானது சாதகமாக விருச்சிக ராசிக்கு ஜாதகமாக இருப்பதால் நீங்கள் பொன் பொருள் சேர்க்கை வாகனம் அனைத்தையும் வாங்கும் யோகம் வந்து உங்களுக்கு தலைக்கு மேல் நிற்கிறது என்று சொல்லலாம். அப்படி ஒரு யோகம் உங்களுக்கு அடிக்க காத்து கொண்டு இருக்கிறது. இத்தனை நாட்களாக இல்லாத ஒரு யோகமானது இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. உங்கள் நிலையில் இக்காலம் யோகமான காலம்தான். அதாவது நீங்க எதை தொட்டாலும் சரி உங்களுக்கு அதுல ஒரு வெற்றி மட்டும்தான் உண்டு. நீங்க பயப்படாம எதனாலும் வந்து தயங்காம இந்த மாதத்துல நீங்க தொடங்கலாம், செய்யலாம். எந்த ஒரு காரியத்தையுமே நீங்க தொடங்கலாம். அப்படி செய்யும் போது அதுல உங்களுக்கு தோல்வியே கிடையாது, வெற்றி மட்டும்தான் நடக்க போகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. மாணவர்களுக்கு படிப்பிலானது அக்கறை தன்னாலேயே இத்தனை நாட்களாக பெற்றோர்கள் கவலைப்பட்டு கொண்டிருப்பீர்கள். அதாவது என்னடா பிள்ளை படிக்கவே மாட்டிக்கானே, படிக்க மாட்டிக்கிறாளே அப்படின்னு. ஆனா அதை பத்தி நீங்க இனிமே கவலைப்பட வேண்டாம். உங்க பிள்ளைங்களே அக்கறைப்பட்டு இனிமே படிக்க ஆரம்பிப்பாங்க. ராசிநாதன் மறைவு பெறுவதால் விவசாயிகள், மீண்டும் சொல்றேன், அதாவது ராசிநாதன் மறைவு பெற இருப்பதால் விவசாயிகள் உங்களுடைய செயல்களை கவனமாக செயல்பட வேண்டும். அது நல்லது விவசாயிகளுக்கு. நீங்கள் மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் வந்து கொஞ்சம் நிதானமும் கொஞ்சம் கவனமும் இருப்பது மிக மிக நல்லது. விருச்சிக ராசிக்காரர்களே கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அதாவது கொஞ்சம் கவனமுடன் எந்த ஒரு செயலையும் செய்யுங்கள். அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கையில் வந்து சேரும். விருச்சிக ராசியில் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, நிதானமாக செயல்படும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதமானது யோகம் யோகம் அடிக்க காத்து கொண்டு இருக்கிறது. சனி பகவானின் வக்கிர நிலையால் அதில் மாற்றம் ஏற்பட்டு இருக்கும். சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் இந்த காலம் உங்களுக்கு மிகவும் முன்னேற்றமான காலமாக அமையக்கூடும். உங்கள் ராசியில் இருக்கும் ராகுவால் உங்களுடைய பிள்ளைகள் வழியே சங்கடங்களையும் பூர்வீக சொத்தில் பிரச்சனைகளையும் உண்டாக்கி வந்தாலும் குரு பகவானோட பார்வை முழுக்க முழுக்க உங்கள் மீது அமைந்து இருப்பதால் அனைத்தையும் வந்து சீராக்கிவிடும். அதனால் நீங்கள் எதையும் நினைத்து கவலைப்பட தேவையில்லை.
வரவு செலவில் இத்தனை நாட்களாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க இருக்கிறது. வியாபாரம் தொழிலானது இனிமேல் உங்களுக்கு லாபத்தை மட்டும்தான் நோக்கி செல்ல இருக்கிறது. எதையோ இழந்தது போல் நீங்கள் இத்தனை நாட்களாக அவதிப்பட்டு கொண்டு இருப்பீர்கள். ஆனால் அதில் ஒரு மாற்றம், முக்கியமான மாற்றம் நடக்க இருக்கிறது. உங்களுடைய முயற்சியானது நீங்களே வந்து ஒரு தொழிலோ சரி, ஏதாவது ஒரு வேலையோ சரி, உங்களுடைய முயற்சி இந்த மாதத்திலிருந்து அதிகரித்து காணப்பட உள்ளது. நினைத்ததை அடைய வேண்டும் என்று தைரியமாக எந்த ஒரு செயலையும் நீங்கள் தொடங்க இருக்கிறீர்கள். அதற்கேற்ப காலமாக இந்த காலமும் உங்கள் மீது இருக்கிறது. அதாவது குரு பகவானுடைய பலத்தை முழு பார்வை உங்கள் மீது இருப்பதால் அவருடைய பலத்தால் நீங்கள் அனைத்தையும் சாதிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கக்கூடும். சொத்து விவகாரத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களை விட்டு ஓடி ஒளிய போகிறது. புதிய சொத்துக்கள், வாகனங்கள், இடங்கள் வாங்கும் முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியில் வந்து முடிய இருக்கிறது. ஒரு சிலரானது புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. விருச்சிக ராசியில் வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் அனைத்தும், நல்ல ஒரு தகவல் அனைத்தும் உங்கள் காதில் வந்து விழ இருக்கிறது. உங்களுடைய பெற்றோர், அதாவது உங்க அப்பா அம்மா சரி, தாத்தா பாட்டி, அவங்களால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவி, நன்மை கிடைக்க இருக்கிறது இந்த மாதத்தில். உங்களுடைய பொருளாதார நிலையானது இந்த மாதத்தில் மிகவும் உயர இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் இத்தனை நாட்களாக இருந்த சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்கள். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமானது அதுவே தேடி வந்து உங்கள் கையில் கிடைக்கும். அது மட்டுமில்ல, பதவி உயர்வும் கிடைக்க இருக்கிறது. சுய தொழில் செய்து வருபவர்கள் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கக்கூடும். உங்களுடைய பிள்ளைகளின் படிப்பில், அதாவது பிள்ளைகளோ சரி, இல்லைன்னா விருச்சிக ராசியில் உள்ள மாணவ மாணவிகளோ சரி, படிப்பில் ஏதாவது ஒரு தடை இருந்து கொண்டு இருக்கும். அதை அனைத்தும் நீங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய இருக்கிறது. விவசாயிகள் ஏற்கனவே, அதாவது வந்து ஆஹ் விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு விவசாயிகள் கவனமாக செயல்பட வேண்டும். அதேதான் அனுச நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கும் அதேதான். விவசாயிகள் எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன் மிகவும் நிதானமாக நீங்கள் செய்ய வேண்டும். உங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைய இருக்கிறது. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை புத்திசாலித்தனத்துடன் கொண்டு வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த மாதமானது நன்மை தரும் மாதமாக அமைய இருக்கிறது. நீங்கள் நினைத்தால் நல்ல எண்ணங்கள் எளிதாக நிறைவேறிவிடும். சூரியனால் அரசு வழி முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியில் வந்து அமைய இருக்கிறது.
இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து ஒப்பந்தமும் உங்கள் கையில் வந்து கிடைக்க இருக்கிறது. புதிய தொழில் தொடங்குவதற்காக அரசு வழியில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல ஒரு விஷயம் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய முயற்சிகள் நீங்கள் எதை தொட்டாலும் சரி அதில் வெற்றியில் மட்டுமே முடிய உண்டு. உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு எந்த ஒரு அதாவது எந்த ஒரு தொழிலோ சரி எந்த ஒரு வருமானத்திலோ சரி உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். இந்த மாதத்தில் பணப்புழக்கமானது உங்க கையில் அதிகரித்து காணப்படும். அலுவலக பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவிற்கு வர இருக்கிறது. ஒரு சிலர் நீண்ட நாட்களாக ஒரு இடத்திற்கு அதாவது பதவி மாற்றம் வேண்டும், இடமாற்றம் வேண்டும், பதவி உயர்வு வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருப்பீர்கள். அது எல்லாமே இந்த மாதத்தில் நடக்க இருக்கிறது. நீங்கள் அதை பொறுத்திருந்து பாருங்கள். இத்தனை நாட்களாக உங்களுடைய சொந்த தொழிலில் ஏதேனும் ஒரு தடை இருந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த தடைகள் அனைத்தும் இந்த மாதத்தின் முதலே உங்களுக்கு உங்களை விட்டு ஓடிவிட இருக்கிறது. பணியாளர்கள் உங்களுக்கு ஏற்ற ஒத்துழைப்பாக இருந்து செயல்படுவார்கள். அதனால் உங்கள் பணியானது நன்றாக நடைபெறும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு மேம்பட்டு காணப்பட இருக்கிறது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பானது அனைத்தும் இந்த மாதத்தில் கிடைக்க உண்டு. சுக்கிர பகவான் மாதம் முழுவதும் சாதகமாக உங்களுக்கு சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை நீடித்து நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வீர்கள். உங்களுக்கு பொன் பொருள் அனைத்தும் அதிகமாக சேர இருக்கிறது. உங்களுடைய வருமானமும் இந்த மாதத்திலிருந்து உயர இருக்கிறது. குரு பகவானின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் உங்கள் நிலையை உயர்த்த இருக்கிறது இந்த மாதத்தில். இந்த மாதமானது உங்களுக்கு பொன்னான மாதமாக அமைய இருக்கிறது. இருப்பினும் ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறைவு பெறுவதால் நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, நிதானமாக செயல்பட வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களே, இதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு செயல்படுங்கள். மாணவர்களுக்கு யோகமான மாதமாக இந்த மாதம் இருக்கக்கூடும். ஏனென்றால் உங்களுடைய ஆசிரியர்களிடம் நீங்கள் மிகப்பெரிய பாராட்டை பெற இருக்கிறீர்கள். சுய தொழில் செய்து வருபவர்கள், பணியாளர்கள் எதிர்பார்த்த அனைத்து ஒரு முன்னேற்றமும் அடையக்கூடிய மாதமாக இம்மாதம் இருக்கக்கூடும். திருமண வயதில் உள்ளவர்கள் நீண்ட நாட்களாக பெண் தேடி அலைந்து கொண்டு இருப்பீர்கள். ஆண் தேடியும் இருந்திருப்பீர்கள். அவர்களுக்கு நல்ல ஒரு வரனானது அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. நீண்ட நாட்களாக உங்களுடைய தொழிலோ சரி எதிலையோ சரி தடைப்பட்டு கொண்ட விஷயம் அனைத்துமே இந்த மாதத்தில் வந்து முயற்சியில், அதாவது நீங்க முயற்சி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு நடந்தே தீரும். என்னடா ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்குன்னு நீங்க விட்டுறாதீங்க. முயற்சி மேலும் மேலும் செஞ்சீங்கன்னா அதுல உங்களுக்கு இந்த மாதத்துல மிகப்பெரிய வெற்றியே காத்துக்கிட்டு இருக்கு.
இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.